சொல்லிட்டேன். இப்ப இந்த அர்த்தங்களை வந்து நம்ம சேர்த்து பார்க்க போறோம். மூன்று எழுத்துக்களுக்குமே நான் என்ன சொல்லிட்டேன்னா தனித்தனியா வந்து அதோட அர்த்தங்களை வந்து நான் சொல்லிட்டேன். இப்ப அந்த மூன்று எழுத்துக்களையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம். நம்ம சேர்த்து பார்க்கலாம். பெத் என்பது வீடு, தவ் என்பது சைன் அல்லது மார்க், அடையாளம் அல்லது அடையாள சின்னம். வீடு என்பது ஒரு அடையாளம். யோட் கரம், பவர்ஃபுல் வலிமை அல்லது வல்லமை. வீடு என்பது ஒரு அடையாளம். அது எதோட வசிப்பிடம் வசிப்பிடம் அப்படின்னா வல்லமையுள்ள தேவனின் வசிப்பிடம். அதான் house is the sign and the dwelling place of powerful one. அது யார் அப்படின்னா காட். யார் காட் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்குள்ள வாசமா இருக்கிறார். கரெக்ட் தானே? House is the sign and the dwelling place of powerful one powerful one. அது என்னது என்னன்னா காட். அதான் சொன்னேன், வீடு என்பது அடையாள சின்னம், அது வல்லமையுள்ள தேவனின் என்னது வசிப்பிடம்.